வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நான் வந்து எப்படியும் ஒரு 4 நாள் இருக்குமா நம்மகிட்ட பேசி 4 நாள் ஆகுது. காரணம், பிக் பாஸ் ரிவ்யூ போடலாம் தான். அதுக்கு முன்னே எங்கள் வீட்டில் பிக் பாஸ் மாதிரி நான் என்னை ரிவ்யூ போடக்கூடாது எனக்கு டாஸ்க் வச்சுட்டாங்க. யார்? என் பேரன் பேத்திலாம் வந்தாங்கல்ல. ஸோ இந்த டாஸ்க் நல்லா இருந்தது. எங்களை வச்சு கேம், டப் கேம் அவங்க ஆடினாங்க. நாங்களும் எப்பா சாமி எப்படா விடுவீங்க அப்படின்னு அது ஜாலியாக இருந்தது. இப்போது எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. சரி, இப்போ பாருங்கள், இவ்வளோன்னு ஆயிடுச்சு. இந்த பிக் பாஸ் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு நம்ம வீடு கூட. ஓகே, அப்புறம் இந்த பிக் பாஸ் பற்றி பேசணும். நான் வந்து பிக் பாஸ் ஆரம்பித்து இது 8வது இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். 8வது வந்து அவ்வளோ ஒன்றும் ஒர்த்து இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. அதாவது சண்டே முடிஞ்சது, அது ஒன்றும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை. காரணம், நம்ம ஒன்று நினைக்கிறோம், அவங்க வந்து வேறு மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அது இந்த 8வது சீசன் ரொம்ப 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 மோசமாக போச்சு. ஆனால் இது ஆரம்பத்துலேருந்து நம்ம முத்துக்குமரன் வந்து ஒரு 3 வார்த்தையே தெரிஞ்சிச்சு இவர் தான் டைட்டில் வின்னர்னு. ஏன்னா முத்துக்குமரன் வந்து முதல்ல என்ன நினச்சோம், அவர் எதுக்கெடு பேசுகிறாரு பேசுகிறாரு பேசுகிறாருன்னா கடைசியில் பார்த்தா எது எது கருத்து வைக்கிறாரு. ஏன்னா அவர் பேச்சாளர்னு தெரியும். அதே மாதிரி டாஸ்க் வரும்போது கொஞ்சம் நல்லா ரிஸ்க்காக ஆடினார். அதில் ரொம்ப அவர் பிடிச்சி போன காரணம் எப்போன்னா, இந்த கடைசியில் அந்த பணப்பெட்டி வைப்பாங்க இல்லையா, அப்போ அந்த பிக் பாஸ் மற்ற இதில் அந்த கடைசி வாரம் வந்து பணப்பெட்டி வைப்பாங்க. இவங்க ஈஸியாக போய்ட்டு யார் டக்குன்னு எடுக்கிறா அவங்க எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு தான் இத்தனை 7 சீசன் அப்படி தான் நடந்தது. இந்த 8வது சீசன் எப்படி நடந்துச்சுன்னா, இந்த பணப்பெட்டி வைக்கும்போது அது ஒரு நியூ புது விதமாக எந்த பிக் பாஸ் ஷோலையும் இல்லை அது மாதிரி சொல்லி ஒன்று சொன்னாங்க. அதாவது பணப்பெட்டி அங்கே வைப்போம், ஒரு செகண்ட்ஸ் 15 செகண்ட் 20 செகண்ட் அப்படின்னு அந்த அமௌண்ட்டு மட்டும் சொல்லிடுவாங்க. யார் வேணாலும் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அந்த 15 செகண்டுக்குள்ளே நீ வந்துடணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்துட்டால் அந்த பணப்பெட்டி உங்களுக்கு நீங்கள் இந்த கேமில் நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு ஒரு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. முதல்ல வந்து 50,000 தான் வச்சாங்க. அதாவது எல்லா பிளேயரும் வெளியே போயிட்டாங்க, இருக்கிறது 5 பேர் இருந்தாங்க. யார் யார்? சௌந்தர்யா, ஜாக்லின், முத்துக்குமரன், ரயான், அப்புறம் அந்த அப்படின்னா விஷால், 5 பேர் இருந்தாங்களா? எஸ், இந்த 5 பேர் தான் இருந்தாங்க. இந்த 5 பேர் அந்த பவித்ரா 6 பேர் இருந்தாங்க. இந்த 6 பேரில் அந்த 50,000 வச்சுட்டு 15 செகண்ட் போய் எடுன்னு சொல்லும்போது முதல்ல துணிச்சலாக ஓடுனது. அதாவது எப்படி இருக்குமோ ரூட்டு, அதாவது மேடு பள்ளமாக இருக்குமா இல்லை எப்படி இருக்குமோ ரூட்டுன்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு துணிஞ்சு ஓடினார் பாருங்க முத்து. அதுதாங்க அந்த வின்னருக்கு. அதுதான், அதாவது அவர் சொல்லின்னு வரும்போதே தெரியும், நான் எல்லாத்தையும் ஃபுல் முயற்சி செய்வேன், நான் உழைக்கணும் அப்படின்னு. உண்மையிலேயே அந்த ஒரு 50,000 அமௌண்ட்டு கிடையாது, துணிஞ்சு ஓடினா பாருங்கள், அதுதான் மெயின். அதே மீதி பேர்லாம் எப்படி இருக்குது, போய் வந்து நம்ம அவுட்லைன் கேட்டுக்கலாம், அப்படியே அப்புறம் ஓடலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. இவர் ஓடினார் கரெக்டாக 12 செகண்டில் அந்த ரூட் வந்து இப்படி போய் டா மாதிரி போகும், நேராக போயிட்டு திரும்பணும், திரும்பி போய் பெட்டி எடுத்துன்னு வரணும். இதை மாதிரி தான் வந்து 50,000 எடுத்துட்டார்.
உள்ளே வந்தவுடனே அவர் அந்த சீக்ரெட் சொல்லாமல் இருந்தால் தான் கேம் இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு. அவர் என்ன பண்ணார், எல்லாம் நம்ம ஆளுங்க தானேன்ட்டு எல்லாம் ரயான்னா கேட்குறாப்புல எப்படி இருக்குதுன்னு. ஒன்றும் இல்லை, நேராக போய் திரும்பணும், அதுதான் விஷயம் அப்படின்றாங்க. அதுக்கு அடுத்து 2 lakhs வச்சாங்க. 2 lakhs அதான் இந்த ரயான் வந்து எப்படின்னா கேம் வந்தன்னு, அதாவது ஒரு 2 வாரம் கழிச்சு தான் வந்தார் இல்லையா, மிடில் தான் வந்தார். வந்து கேமே ஆடலைங்க. அவர் ஒன்லி ஃபார் இந்த ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இல்லைன்னா அவர் கேம் ஆட மாட்டார். எப்போ பார் அவங்க கூட தான் இருந்தார். அது நல்லாவே தெரியும், அந்த ஷோவை பாருங்கள். மற்றபடி அவர் கேம் எப்போ ஆடணும்னா அந்த கடைசி 10 நாள் இந்த ஃபினாலே டாஸ்க் அப்போ தான் கேம் எடுத்தார். அவர் உஷாராக கேட்டுனார் முத்துக்கிட்ட, இது எப்படி எப்படி போனால் எப்படி இந்த ரூட்டுன்னு. இந்த முத்துக்கு ஒரு வெகுளி, அவர் என்ன சொல்கிறார், இப்படி போயிட்டு நேராக போய் திரும்பணும், இதுதான் விஷயம். அங்கே வந்து கொஞ்சம் பெரிய மெயின் ரோடு மாதிரி இருக்குது அப்படி ஒரு சொல்லியிருப்பார் போல். உடனே சரி அடுத்த இதில் 2 lakhs வைக்கிறாங்க. வச்சோடனே அந்த ரயான் வந்து டப்புன்னு போய் நின்றுட்டார். அது அனௌன்ஸ் படிக்கும்போதே போய் நின்றுட்டார். முத்து சொல்கிறார், ஏய் நீ போறியா நான் போகிறோம், இல்லை இல்லை நானே போகிறேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து கேதர் பண்ணிட்டாரு. இந்த முத்து சொல்லாமல் தானே வச்சுக்கோங்க, அவங்க கொஞ்சம் முடிச்சிருப்பாப்புல. அதுதான் அவர் பண்ண விஷயம். உடனே ரயான் ரெடி ஆகிட்டாராம். பிக் பாஸ் வந்து அதுக்கு 20 மினிட்ஸோ 25 மினிட்ஸோ அது செகண்ட்ஸ் கொடுத்தாரு. நேராக போய் 2 lakhs பெட்டி எடுத்துட்டார். இதுக்கு முன்னே முத்துக்கு அந்த ராயல் என்ஃபீல்டு ப்ரைஸ் ஒன்று கிடச்சிது. இது நெக்ஸ்ட் இந்த 50,000 ஓகேங்களா. இந்த ரயான் போயிட்டு 2 லட்சம் எடுத்தார். அதுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுனாங்க, இது எப்படி இன்னும் டீட்டெயில் தெரியல. அடுத்து வந்து 5 lakhs வைக்க வராங்க அப்படின்னு. உடனே 5 lakhs வந்து விஷால் டப்புன்னு, ஏன்னா அவரும் போயிட்டார். நெக்ஸ்ட் அவர், அதாவது அவங்களுக்குள்ள அது படிக்கும்போதே டப்புன்னு போயிட்டு எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் போயிட்டு அவரும் எடுத்துன்னு வந்துட்டார். விஷாலும் எடுத்தாச்சு. அடுத்து பவித்ராவுக்கு 2 lakhs வச்சாங்க. இந்த இப்போ ஜென்ஸில் 3 பேர் எடுத்தாங்க. லேடிஸில் ஜாக்லின், சவுந்து அண்டு பவித்ரா இருந்தாங்க. பவித்ரா என்ன பண்ணால் துணிஞ்சு போயிட்டு ஓடிட்டாங்க. ஆனால் பவித்ரா வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் எடுத்தாங்க. போய் 2 lakhs எடுத்துன்னு வந்தாங்க. அடுத்து ஜாக்லின், அதுக்கு முன்னே சவுண்ட் தான் போனாங்க. போச்சு. அது ஏற்கனவே ஏன்னா அது வரும்போதே கேம் மாதிரியே தெரியல. சௌந்தர்யா கேம்லாம் நீங்கள் அந்த ஷோ பார்த்தாலே தெரியும். சும்மா யாருன்னா என்ன பேசினா அப்படி ஒன்று அப்படியே ஒரு திமிரா பார்க்குறது, நெக்கிலாக பார்க்குறது, கண்ணை அப்படி சொருவி பார்க்குறது, தலைமுடி அப்படி இழுத்து விட்டு எல்லாம் இதுதான்டா சமன்ற மாதிரி தான் அதனுடைய ஆக்ஷனே அதுதான். அதுக்கு சில ஆர்மிஸ் கூட்டம் கூட இந்த சப்போர்ட் அவுட் சைடில் வெளியே இருந்து சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொன்னாங்களே, அது நிறைய தெரிஞ்சுது. அது அதே மாதிரி அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, நம்ம ஓடலன்னா அசிங்கமாகிடுமே அப்படின்ட்டு ஓடினாங்க. வெளியே போயிட்டு அந்த டேர்ன் திரும்பினா அதுக்குள்ளே பயம் வந்துடுச்சு, நம்ம அதுக்குள்ளே இல்லைன்னா வெளியே அனுப்பிச்சிட்டோன்ட்டு போய் பாதிலே ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. அதுதான் விஷயம். காரணம் சவுண்டு வந்து ரெண்டாவது கேமே சரியாக ஆடலை. முதல்ல அந்த பேய் டாஸ்லேயே அது ஆடலை, அது ஒன்று நோட் பண்ணோம், இது ஒன்று. அப்புறம் ஜாக்லின் போனாங்க. அது பாவம் அந்த அது அப்போ அதுக்கு முன்னே சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெளியே போன டீமெல்லாம் உள்ளே வந்துட்டாங்களே, அவங்க வேறு இவங்களை குழப்பி விட்டாங்க. அதில் இந்த வெளியேருந்து போய் வந்தாங்கன்னா நீ எப்படி ஓடுவியோ, நீ நைட்டெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு ஏதோ சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நைட்டெல்லாம் ஓடிந்தாங்க போலுது. இந்த மாதிரி போயிட்டு வரத்துக்குள்ளே ஒரு 2 செகண்டு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதனால் அப்போயே அவுட் பண்ணிட்டாங்க. ஜாக்லின் 2 லட்சம் அந்த மாதிரி வெளியே போயிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யார், ஆமாம், எல்லாருமே வின் பண்ணாங்க. சௌந்தர்யா வந்து பாதியிலே வந்தாச்சு, ஜாக்லின் போயிட்டு. இதுதாங்க விஷயம். அப்புறம் இந்த வெளியேருந்து ஒரு 8 பேரை கூட்டாங்க. என்னத்துக்கு கூட்டாங்கன்னு தெரில, ஒன்றுமே கிடையாதுங்க. அதில் பாவம் முதல் வாரம் அந்த பிக் பாஸ் டீம்லேயே முதல் வாரம் அந்த ரவீந்திரன் ஒருத்தர் வந்தார். அவரால் என்ன டாஸ்க் செய்ய முடியும் அவரை கூப்பிட்டாங்கன்னு தெரில. அவர் வந்து பிக் பாஸ் ரிவ்யூவராக போட்டாங்களா இல்லை ஃபைனான்ஸராக போட்டாங்களா என்னன்னு தெரியல. அவரும் வந்தார். வந்து முதல் நாளே ஒரு 15 நிமிஷம் நடந்ததுக்கே மூச்சு வாங்குதுன்னு தண்ணி குடிச்சிருந்தார். அவர் வேசு. அவர் வந்துட்டு ஒரே வாரத்தில் அவர் உடல்நல சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அது மாதிரி சில பேர் வந்தாங்க. அதே மாதிரி இந்த ஜெஃப்ரின்னு ஒருத்தன், அது என்ன கேரக்டர் தெரில. கேட்டால் நான் அக்கா அவன் வந்து அந்த ஆர்னாவை கேட்குறாப்புல, என்னது நீ 5 அக்கா, நீ அக்கா தங்கச்சிக்கிட்ட பழகிருக்கியா, எனக்கு எல்லாமே அக்கா மாதிரி, நான் எனக்கு அண்ணன் இருக்கான், வா என் வீட்டுக்கு வா எப்படின்னு சொல்கிறேன் நான். இவன் ஷோவை பார்த்தா அந்த எல்லாருமே வந்துட்டு வெளியே போகிறாங்களே, அப்போ நீங்கள் அதாவது அந்த ஷோவில் பாருங்களேன், பார்த்தது அந்த ஷோவில் பார்த்தா என்னன்னா, அந்த மலையாளி பொண்ணு அது பேர் என்ன, அன்சிகாவா? எஸ், ஹன்சிகா போகிறது, ஜாக் இவன் ஜெஃப்ரியும் போகிறாங்க. அந்த பிக் பாஸ் அந்த டோர் ஓப்பன் ஆகுது. அது உள்ளே போகும்போது ஜப்புன்னு போய் அந்த ஹன்சிகா இதில் இடுப்பில் உக்காந்துறாங்க. எங்கன்னா தம்பி வந்து அக்கா மடியில் இப்படி உக்காராங்க, எனக்கு தெரில. அது ஏன் சிரிக்குது. இதே மாதிரி ஜனவரி 1 இவங்களாம் வெளியே இருந்தால அப்போ ஒரே ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறாங்க. அடடே ரொம்ப ஜாலியாக இருந்தது அப்படின்னு. இதை மாதிரி சோசியல் அக்காவை எங்கன்னா பார்த்தா சொல்லுங்கள். அது மாதிரி அதே மாதிரி சத்யா என்ன கேட்டு தெரில. எல்லாம் வரும்போதே ஏ அவன் கிடக்குறான்டா இவன் கிடக்குறான். இதில் இன்னும் ஒரே நல்ல விஷயம் நடந்ததுன்னா, இந்த அருணாவுக்கு இந்த அன்சிகாகிட்ட ஒரு ஏதோ லிங்க் இருந்ததுன்னு கேள்விப்பட்டோம். அதான் வெளியெல்லாம் அதான் பேசிட்டு இருந்தேன். அந்த அன்சிகாவை அதை கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த அருணாவுக்கு ஒரு நல்லா லைஃப் கொடுத்துருக்காங்க. இவன் பழையபடி போயிட்டு அவன் ஒய்ஃப் கூட சேர்ந்தால் நல்லா லைஃப் கிடைக்கும், அதுதான். மற்றபடி நான் இல்லை இப்படி தான் இருப்பேன்னா அது வேறு விஷயம். அதே மாதிரி இந்த விஷாலுக்கு எப்படி கொடுத்தாங்க எனக்கு ஒன்றும் புரியலை. விஷால் அவங்க அப்பாவே அந்த ஃபைனலில் சொல்கிறாரு, சார் அவனை நம்ப முடியாது சார், யாரை பாரு I love you சொல்லுவான், என்ன கூட சொல்லுவான், அவன் கிட்டத்தட்ட அவன் 25 வருஷமாக சொல்லுங்கிறான், யாரை பார்த்தாலும் I love. அதே மாதிரி தான் இங்கே அந்த 2 பொண்ணுக்கிட்டையும் I love you சொல்கிறான். எது இருந்தாலும் உங்கள் லைஃப்பில் நான் பின்னாடி இருப்பேன்னா எல்லாத்தையும் தான் சொல்லுவார் போலுது. எல்லாத்தையுமே அருண்கிட்ட சொல்லிக்கிறாரு, அந்த அன்சிகாகிட்ட சொல்லிக்கிறாரு, அந்த தக்ஷா கிட்ட சொல்லிக்கிறாரு, தக்ஷிகா கிட்ட உன் பின்னாடி நான் இருப்பேன் எதுனாலும் அப்படின்னு. இதே மாதிரி எல்லா பின்னாடி இருந்தால் இவர் எப்போ வீட்டுக்கு போக தெரில. அவரு போய் ஃபைனல் வரைக்கும் கூட்டாந்தாங்க, எதுக்குன்னு தெரில. ரொம்ப இது நல்ல நல்ல பிளேயர் வெளியே இருக்காங்க. ஏங்க நம்ம தீபக் எடுத்துக்கினேன் என்ன மிஸ்டேக் பண்ணாப்புல, அது வாண்டடாக தூக்கினாமல் இருந்தது. அதே மாதிரி அந்த மஞ்சரி, இதெல்லாம் நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா மஞ்சரி கூட நல்லா டேலண்டாக ஆடினாங்க. அவங்க வந்து ஒரு 10 நாள் அவங்கள எல்லாருமே ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஏன் ஈவன் முத்து கூட அவருக்கு நல்லா வெளியே இருந்து நல்லா தெரியும், ஒரே மேடை பேச்சாளர்னு சொன்னார். இந்த கும்பலெல்லாம் அவர் அவாய்ட் பண்ண இவரும் கொஞ்சம் ஒதுங்கினார். அப்புறம் ஜனங்கள்லாம் கை தட்டினோடனே இவரும் போய் ஓட்டினார். நல்லாவே தெரியும் அந்த ஷோவில் பார்த்தாலே. அதை மாதிரி அவங்க என்ன கேட்டுன்னு தெரியல. அதே மாதிரி அந்த விஷால் வந்து அந்த தர்ஷிகா கிட்ட அப்படி பேசினாப்புல, எப்பப்போ இந்த விஜய் டிவி இதே ஒரு லவ் டூயட் காமிக்கணுன்ட்டு ஏன் நம்மளாம் காஞ்சி போயிருக்கும் போது அதான் அவங்க லவ் கத்தின்லாம் காமிக்கிறாங்க. இந்த அம்மா வளையல் கொடுக்குது, இந்த அம்மா ரிங்கு கொடுக்குது, எங்கள் அம்மா போட்ட மோதிரம், ஆயா போட்ட மோதிரம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கி மாட்டிக்கினான். அப்புறம் அதை டாட்டா பாபி சொல்லி அதனாலே அந்த பொண்ணு போயிட்டு 2 வாட்டி கேப்டன்ஷிப் வந்துட்டு இதில் வேறு சேதுபதி சொல்லிச்சு, நான் வந்து 200 200% நான் எஃபர்ட் போடுவேன், எஃபர்ட் பண்ணிட்டு அந்த 200 100% எங்கே போட்டான்னு தெரியல, 200 இவங்ககிட்ட போட்டாங்க பொழுது போயிட்டாங்க. அது போனது அப்படியே அழுதுட்டு ரிங்கெல்லாம் வாங்கிக்கின்னு நான் வெளியே வந்து சந்திக்கிறேன், நீ வெளியே வெயிட் பண்ணு அவனு சொல்லிட்டு அடுத்த வாரமே அன்சிகா கிட்டே போயிட்டாப்புல. இவர் அன்சிகா கிட்ட அதே டைலாக் தான், அதையும் அதை அடுத்த வாரமே அதை மூட்டை கிட்ட அனுப்பிச்சார். இது மாதிரி உன் பின்னாடி இருப்பேன் எதுனா அப்படின்னு சொல்லி. இவங்கள எந்த இதில் செலக்ட் பண்ணி ஃபைனல் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நல்ல பிளேயர்லாம் வெளியே இருக்காங்க. அதே மாதிரி அந்த மங்களம் அவருக்கு 50,000 பார்த்தேன் நான். அடப்பா பிக் பாஸில் வின் பண்ணாமல் இவர் இவ்வளோ அமௌண்ட் வாங்கிட்டார், அவர் என்ன பண்ணார் கேருன்னு தெரியல. அந்த சாச்சனா அந்த பொண்ணு முதல் நாள் வந்து முதல் நாளே போச்சு. அப்போவே நினச்சேன் எப்படா ஒரே நாளில் தேர்த்திட்டீங்க அந்த பொண்ணு அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் வந்தது. ஆனால் அது கொஞ்சம் வாய் தான், அது வாயாலே கேட்டது. மறுபடியும் மூணாவது வாட்டி வந்து அதுவும் இல்லாமல் அதுவும் போயிட்டு. ஆனால் போகும்போது மட்டும் நான் இங்கே வந்து போக மாட்டேன் ஆகும்ச்சு. அதே மாதிரி இந்த அன்சிகா கூட கேட்டை திறந்து விடுங்க நான் போகிறேன் ஆகும்ச்சு. அப்போவே நீங்கள் திறந்து விட்டுருந்தேன்னா கொஞ்சம் பணமாவது கொஞ்சம் சேவாக இருக்கும். மற்றபடி இந்த ஷோவை பிக் பாஸை இந்த வாட்டி 8 வந்து போருங்க. இந்த கேம் வந்து நல்லாவே இல்லை. அதான் அந்த கடைசி 10 நாள் இந்த திடீர்னு யார் இந்த ஐடியா கொடுத்தாலும் தெரில, பாக்ஸ் உள்ளே வச்சு எல்லாம் அள்ளி நான் சொன்ன மாதிரி தான் கைப்பிடி ஒருத்தர் மேல் பொட்டி கீழ் பொட்டி பணம் ஒரு பொட்டி எடுத்து போடான்ட்டு இதை மாதிரி ஒரு கேம் ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க பொழுது. இது இனிமேல் பிக் பாஸ் வரவன் உஷாராக இருப்பான். அதாவது இனிமேல் வரவங்க வெளியே ஆள் செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு இந்த ஓட்டு போடுறதுக்கு அதுக்கு பைசா. அதில் ஒரு இடத்துல அந்த ரயான்னு சொல்கிறாப்புல சவுந்தர்கிட்ட, என்ன 2 லட்சம் விட்டு வந்துட்டேன்னு. ஆமாண்டா போயிடுச்சுடா, அது எங்கே வர வந்துட்டேன்னு. நல்ல வேளை 17 லட்சம், 17 லட்சத்தில் இது எடுத்துருந்தேன்னா 15 ஆயிருக்கும் அப்படின்னா. அப்போ இந்த மாதிரி வெளியே 17 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்தாளா அப்படின்னு தான் வந்து. அதே மாதிரி ஜாக்லின்கிட்டே சொல்கிறாரு, அவளும் போயிட்டா, அவளுக்கு எவ்வளோ ஆச்சு தெரியல. அது மாதிரி எல்லாருமே ஆளுங்கக்கிட்டே வெளியே பணம் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது ஓப்பனாக பேசுகிறாங்க. அது ஒரு கொஞ்சம் கட் பண்ணியாக கொஞ்சம் நாகரிகமாக போட்டுக்கலாம். அதனால் அடுத்து பிக் பாஸ் வரும்போது எல்லாம் வெளியவே பேசிட்டே வருவாங்க. இப்போ ஒரு 100 நாள் போகிறோமா, எனக்கு எப்பா எனக்கு ரேட் வந்து 10,000 ரூபா கொடுக்குறாங்களா ஒரு நாளைக்கு, 5,000 ரூபா நான் இதுக்கு செலவு பண்ணேன், எனக்கு 5,000 ரூபா போதும் அப்படின்னு வேணா கான்ட்ராக்ட் பேச்சில் பேசினா உள்ளே நுழைவாங்க. எத்தனை நாள் இருக்குதோ அதில் பாதி நீ எடுத்துக்கோ, மீதி பாதி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு வருவாங்க.
இது ஒன்று. அதே மாதிரி கேம்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த வாட்டி பணப்பெட்டி வைக்கும்போது இந்த வாட்டி வச்சாங்க பாருங்கள், ஓடி போய் எடுக்கிறது. அதை விட வேறு மாதிரி பரண மேலே வச்சுருவாங்க. நீ கயிறு போட்டு ஒரு நூல் ஏணி மாதிரி போட்டு அது மேலே ஏறி எடு, அதுக்கு ஒரு டைம் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படி கூட இருக்கலாம். இல்லாட்டி ஒரு பெரிய வளையம் போட்டு அதில் நெருப்பை கொளுத்தி விட்டு ஜம்ப் பண்ணி எடுங்கன்னு கூட சொல்லுவாங்க, சொல்ல முடியாது. அதனால் பணப்பெட்டியை பார்த்துட்டு பிக் பாஸ் போகிற இதெல்லாம் அடுத்த வாட்டி நடக்குதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம் அப்படின்னு. மற்றபடி ஒன்றும் சுவாரஸ்யம் இல்லைங்க. இந்த கடைசி நாள் போட்டாங்க சண்டே 6 மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க Bigg Boss. Bore bore bore. இதில் வேறு இவங்களை என்னமோ பெரிய ஏதோ இந்த நாட்டு தியாகிங்க மாதிரி 6-6 பேரை வச்சு ஏதோ பேட்டி எடுத்துக்கின்னு. இதில் வேறு அவர் விஜய் சேதுபதி கேட்குறாரு முத்துக்கிட்ட, இந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் அப்படியே 50 லட்சமாக தர போகிறீங்க, அதிலே போட்டு காமிச்சிங்க, எல்லாம் போயிட்டு மீதி 44 லட்சம் தான் இருக்குதுன்னு. 44 லட்சம் கூட கையில் வராதே, அதில் வந்து டேக்ஸ் போகுது 1,35,000 போய்டும்னு நினைக்கிறேன். போயிட்டுனா மீதி எவ்வளோ கிடைக்கும்? இதில் வேறு கேட்குறாரு. அவர் சொல்கிறார், என் ஃப்ரெண்டு 2 பேரும் ரொம்ப சோகத்தில் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு கடை வச்சு கொடுப்பேன், புக்ஸெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அப்போ எதுக்கு இவருக்கு வந்த பணம் போதும், ஏதோ கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. அதை இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கிடச்சதுன்னா நான் என் வீடை வந்து, அதான் இவரே சொல்கிறார் முத்து தான், என் வீடு வந்து பாதி கடன் இருக்குது, அது கொஞ்சம் கடன் இல்லாமல் இருப்பேன் அப்படின்றது. இந்த மாதிரி சொன்னாங்க சவுண்டுக்கிட்ட. சவுண்டு அவங்க ஃபேமிலி வந்தது, இல்லை எனக்கு கிடச்சுன்னா எங்கள் அப்பாட்ட கொடுத்துருவேன். எம்மாடி சாமி, நீ உள்ளே இருக்கும்போது 15 லட்சம் கடன் சொன்னேன். இதில் வேறு அவங்க அம்மா க்ளீனாக சொல்கிறாங்க, அவள் வீட்டிலே வரமாட்டா, எப்பப்பா வெளியே தான் இருப்பாள். அப்பா அவங்க அப்பாவெல்லாம் ஏமாத்திட போகணுன்னு நினைக்கிறேன். இந்த மறுநாளே பாருங்கள், அந்த பிக் பாஸ் ஷோ முடிஞ்சிட்டு வெளியே போய் ஒரே கும்மாளம் அடிக்குதுங்க, நத்த பண்ணு. அதே மாதிரி விஜய் சேதுபதி நான் என்ன சொன்னால், அந்த ஆர்ணவ் ஒருத்தர் இருந்தார், நல்லா இருந்தார் பையன். அவன் பார்க்குறதுக்கு எப்படின்னா, இந்த இணைந்த கைகளில் ஒரு ஆக்டர் இருப்பான், பேர் உயரமாக, அவர் மாதிரியே இருந்தார், நல்லா இருந்தார். ஏதோ அவரால் பேச தெரியாது அவ்வளோ. ஏன்னா விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு, நான் ஸ்கூல் படிக்கும்போது நான் ஒரு மக்கு மாதிரி இருப்பேன், எனக்கு பேச கூச்சப்படுன்னு. அப்படி இருந்தார். ஆர்ணவை போட்டு கிண்டல் பண்ணுறாரு, பேசுங்க, எப்போ தான் பேச போகிறீங்க அப்படின்னு. பிடிக்கலன்னா நீங்கள் சும்மா அவனையே இப்போ டாஸ்க் இது பண்ணக்கூடாது, அவனை வெறுப்பேற்றக்கூடாது அப்படின்னு கேட்டால், இதில் வந்து நீங்கள் வெளியே பிஆர் செட் பண்ணிட்டு வந்துக்கிறீங்கன்னு பார்த்தா எல்லாருமே பிஆர் செட் பண்ணிட்டு தான் வந்துடுறாங்க. இதில் தீபக் ஒரு ஆள் தான் எனக்கு பிஆர்லாம் வேணாயா, இஷ்டம் தான் போடுங்கன்னு சொல்லி வந்தார். அதனால் தீபக்கு நல்லா பேர் எடுத்தாச்சு. இதில் வேறு போகும்போது பிக் பாஸ் மாலிஷ் பண்ணி, நீங்கள் தான் சூப்பர் கேப்டனு, எத்தனை வாரம் இல்லாத சீசனில் நீங்கள் தான் கேப்டனு. சும்மா போகும்போது நம்ம ஆப்பிள்லாம் கொடுத்து வழி அனுப்பலையா, அதாவது ஏதோ கொடுத்து அனுப்பிச்சாங்க. மற்றபடி இந்த சீசன் படு போருங்க, அதான் விஷயம். அடுத்த சீசன் எப்போ வரும்னு தெரில. இதில் வேறு அந்த இவங்க அந்த ஓனர் தான் வந்து பேசினாங்க, இதில் பின்னாடி ஒரு 500 பேர் ஒர்க் பண்ண, அதெல்லாம் உண்மை தான். ஏன்னா இவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க என்ன ஆவாங்க தெரியாது. எப்போ பார் அந்த சோறு உள்ள போய்ட்டு ஓன்னு கத்துறது, சும்மா பேரல் பேரலாக வந்து இறங்குதுங்க அந்த பிளாஸ்டிக் கேனில். அடடட, அதெல்லாம் பார்க்கும்போது இதுக்காக போகலாமான்னு இருக்குது. மற்றபடி ஒன்றுமே கிடையாது.
லவ் பண்ணலாம், உள்ளே போகலாம், சாப்பிட்லாம். முன்னெல்லாம் அதுக்கு முன்னே சொல்லலாம் இந்த டாய்லெட் க்ளீனிங் அது இதுன்னு ஓப்பனாக பேசுவாங்க. இந்த வாட்டி எதுவுமே சொல்லலை. அதனால் அதுக்கும் ஆள் வச்சுட்டாங்களா என்னன்னு தெரில. இங்கே வெசல் வாஷ் அண்டு சமைக்கிறது தான் காமிச்சாங்க. அப்பப்போ க்ளீனிங் பண்ணுறதை காமிச்சாங்க. டாய்லெட் பற்றி யாருமே பேசலை, அது என்னாச்சுன்னு தெரில. மற்றபடி இந்த வாட்டி பிக் பாஸ் கொஞ்சம் போர் தான். சில நேரில் நான் பார்க்காமே போயிட்டேன். அதனால் அந்த கமெண்ட் போடுற டைம் இல்லை. அதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் தான் போட முடியும். சரி, இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோமே. ஏன்னா நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நான் ஆரம்பிச்சிட்டேன் பிக் பாஸ் கமெண்ட்ஸ் பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அது ஃபினிஷிங் எப்படி இருந்து முடித்தாதான் அது ஒரு ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கும். அதான் விஷயம். ஓகேங்களா? அதுதான் இதை முடிச்சிட்டேன். சரி, ஒரு சின்ன கதை மட்டும் சொல்கிறேன். ஒரு இடத்துல, அதான் ஒரு சாராய கடைன்னு வச்சுக்கலாமா, எஸ் டாஸ்மாக் கடை ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். அங்கே வந்து ஒரு கிளி ஒன்று வளர்க்குறாங்க. அந்த கிளி வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டான கிளி. அது வந்து யார் போனாலும் அடையாளம் வச்சு டப்பு டப்புன்னு பேரிட்டு கூப்பிடும். அது மாதிரி சரின்னு அதாவது ரொம்ப அறிவாளியாக பேசும், திட்டும், கொஞ்சம் அசிங்கமான வார்த்தை கூட திட்டும் அப்படின்னு. அந்த கிளியை வந்து ஒருத்தன் பார்த்துறான். பார்த்துட்டு அதான் ஒரு லேடி ஒன்று பார்க்குறான். பார்த்துட்டு இதுனா ஏதுன்னு அதை பற்றி சொல்கிறாங்க. அதை பற்றி கேள்விப்பட்டு போகிறான். போயிட்டு அந்த கிளி எனக்கு வேணும். இல்லைம்மா அது கடைக்காக வச்சுருக்கோம். இல்லை இல்லை அது எனக்கு வேணும் கொடுங்கன்ட்டு ஏதோ பைசா கொடுத்து அதை வாங்கிறேன். அந்த கிளியும் ஓகே ஆண்டி அப்படின்ட்டு ஏதோ போகலாமான்னா போகலான்னு சொல்லிட்டு சரி வீட்டுக்கு தந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அந்த கிளியை எடுத்து கூண்டில் வீட்டில் மாட்டுறாங்க. அதை சொல்லுது நியூ ஹவுஸ் சூப்பர் அப்படின்னு, வெரி குட்னு. அப்புறம் அவங்க குழந்தைங்க வராங்க. குழந்தைங்கிட்ட இதுதான் என் பொண்ணு, இதுதான் என் பையன், பேர் என்னன்னு கேட்குது. அந்த கிளிக்கு பேர்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் சொல்லுது. எல்லாம் நல்லா நீட்டாக பேசுது. பரவாயில்லையே, இதை போய் கெட்ட வார்த்தைலாம் பேசுன்னு சொன்னாங்களே, போய் ஏதாவது நல்ல கிளியாகுதா, ரொம்ப அன்பாகுது அப்படின்னு நினச்சாங்க. அப்புறம் எல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு மறுநாள் மார்னிங் வராரு வீட்டுக்குள்ளே. வரும்போது பார்த்தோன்னே இது வந்து ஹாய் மணி அப்படின்ட்டு. என்னடா இது, நம்மளெல்லாம் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இவர் மட்டும் மணின்னு பார்த்தா அவன் வந்து ஏய் இது எங்கே இங்கே வந்தது அப்படின்னா, என்னடா கடைக்கு போனியா அப்படின்னு கேட்டுச்சு. அதனால் அந்த கிளி எவ்வளோ உண்மையான கிளின்றது இப்போ அந்த ஒய்ஃபுக்கும் தெரிஞ்சு போச்சு, இந்த மணிக்கும் தெரிஞ்சு போச்சு. இது ஒரு சின்ன கதை. ஓகேவா? இதோட முடிச்சிடலாமா? ஜாலியாக தான் எடுத்துக்கோங்க. ஓகே, பாய்.